போதை பொருளும் வசூலும் நடத்தக்கூடிய திமுகவிற்கு ஆதரவு தரக்கூடாது அவிநாசியில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேச்சு திருப்பூர் மாவட்டம் நீலகிரி மக்களவை தொகுதிக்குட்பட்ட அவினாசியில் மத்திய இணையமைச்சரில் முருகனுக்கு தாமரை சின்னத்தில் வாக்குகள் சேகரிக்கும் விதமாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மகளிருடன் கலந்துரையாடல் நடத்தினார் நிகழ்ச்சியில் பாஜக தேசிய மகளிரணி தலைவி வானதி சீனிவாசன் எம்எல்ஏ உள்பட ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு மத்திய நிதியமைச்சரிடம் தங்கள் பகுதிக்கு மத்திய அரசால் நிறைவேற்றப்பட்ட திட்டங்கள் குறித்தும் அந்தந்த பகுதிகளில் உள்ள குறைகள் குறித்தும் பேசினார்

எங்க கிராமத்துக்கு இது நடச்சிருக்கு எங்க கிராமத்துல இன்னைக்கு எங்க வீட்டிலே டாய்லெட் கட்டி கொடுத்துருக்காங்க இவ்வளவு வீட்டுக்கு தண்ணி கிடைச்சிருச்சு சில பஞ்சாயத்துல எல்லாருக்கும் கிடைச்சிருச்சு மீதி பஞ்சாயத்துல இன்னும் கொஞ்சம் பேர் பாக்கி இருக்காங்க அவங்களுக்கும் கொடுத்துருவோம் அப்படின்னு அவங்க குரலையே நம்ம கேட்டுக்கிட்டோம் கேட்டவா வந்து பேசினாங்களா இது நான் சொல்லியோ

அப்படின்னு ஒரு நம்பிக்கை கூட இல்லாத காரமாகவே இருந்தது உண்மைதானே நம்ம எழுது பேசி நம்ம சொன்னா கேட்கக்கூடிய எம் எல் ஏக்களோ எம்பிக்களோ நம்மளுக்கு இருக்காங்க அப்படிங்கற தைரியம் நம்மளுக்கு இருந்துச்சா என்ன ஆனா வானதேகா சொன்ன மாதிரி நீங்க எம்பி குடுக்காட்டினாலும் நீலகிரி நேர்னு எம்எல்ஏ குடுக்காட்டினாலும்

அந்த சுய உதவி இருக்கக்கூடிய குழு மெம்பர்கள் எல்லாருக்கும் ஏதோ விதமா உதவியா இருக்கக்கூடிய திட்டமும் போட்டு அதற்காக அந்த குழுக்கே மொத்தத்துக்கும் பணம் கொடுத்து அம்மா உங்க குழுவில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நீங்க பாருங்க அவங்களுக்கு தேவைப்பட்ட உதவி பண்ணுங்கன்னு சொல்லி பணம் கொடுத்து அனுப்பம் இப்ப என் பக்கம் அமர்ந்து இருந்தா தான் அக்கா சொன்னாங்க ரெண்டாயிரத்தி பத்துல இருந்தே அவங்க காகிதத்தை காட்சி சொல்றாங்க

ஒரு சின்ன ஒரு தோட்டத்துக்கோ கையில ஒரு பாட்டில் தண்ணி எடுத்துக்கிட்டு தோட்டத்துல போய் அவங்க பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வர வேண்டிய நிலைமை ஒரு அந்த மாதிரி ஒரு சதை துணிய வேண்டிய நிலைமை நம்ம நாட்டுல எந்த பெண்ணுக்கும் இருக்க கூடாது எல்லாருக்கும் டாய்லெட் கட்டி கொடுப்பேன் நீ ஓட்டு போட்டியா உனக்கு டாய்லெட் ஓட்டுட்டியா நீ போ காட்டுக்கு அப்படின்னு உடலாக அதனால நம்ம யோசிக்கணும் நம்மளுக்கு அரசியல் தலைவர்கள் தான் வரக்கூடியவங்க யாரா இருக்கணும்

மத்திய அமைச்சர் முருகன் அவர்கள் இங்கு தேர்தலு நிற்கிறாரு பின்தங்கிய குணத்தை சேர்ந்தவர் அவர் ஆல்ரெடி அமைச்சராக இருக்காரு அதனால அதனால போ அப்படின்ட்டு நீங்க வேற யாருக்காவது ஓட்டு போட்டீங்கன்னா இந்த தொகுதி நீலகிரி தொகுதியை பற்றிய விஷயங்களை மத்திய அரசுக்கு அவங்க திட்டம் வகுக்கும் சமயத்துல இங்கே ஒரு ஒரு பிரதிநிதி இருந்தா எவ்வளவு உதவியா இருக்கும்ன்ற யோசிச்சு பாருங்க இதுக்கு முன்னாடி இருக்கிறவரை பத்தி நான் தனி நபரா பேசல ஆனா அவங்க அவங்க சொந்தத்துக்கு சமாளிச்சுக்கிட்டான்ற விஷயம் போன தேர்தல் போது நம்ம எல்லாருக்கும் தெரியும் அந்த விவகாரம் இன்னைக்கு கோர்ட்ல இருக்கு அதனால நான் அதை பத்தி விரிவா சொல்ல விரும்புறேன் ஆனா நிஜம் அதுதான்

அதனால் சின்ன மக்கள் அப்படின்னு யாரும் இல்லை பெரிய மக்கள் அப்படின்னு யாரும் இல்லை ஆர்வியம் மட்டும் நல்லா இருக்கணும் ஒரு சாமானியப்பட்ட பட்ட குடும்பத்தை சேர்ந்த பின்பகம் பின்பக்கப்பட்ட ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்ணும் நல்லபடியாக மானமாக கௌரவமாக வாழணும் அப்படி எங்களுக்கு செயல்படக்கூடியவர் அந்த இங்கே இருக்கக்கூடிய தொகுதியில் இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் நான் எடுத்து பேசணும்னு நினைச்சேன் அந்த பண்டவர்கள் நீலகிரி மாவட்டத்துல எத்தையோ பேர் இருப்பாங்க கிராமத்துல முன்னேற்ற கரண்டத்தோடைய மாவட்ட செயலாளருக்கும் அங்கே இருந்து இருக்கக்கூடிய எம்எல்ஏக்குமே ஒத்துக்காக மாட்டேங்கிது அதில் அந்த எம்எல்ஏ வணிகர்களை சேர்ந்தவளர் ஆனாலும் அவளுக்கு தகுந்த மதிப்பு இல்லை பக்கத்துல கூட உட்கார்ந்து வைக்கறதில்ல ஆனா பிரதமர் மோடி அப்படி இல்லை பொங்கல் விழா கொண்டாடுனதுக்கு

டாக்டர் முருகனோட வீட்டில் பொங்கல் கொண்டாடினார் இதெல்லாம் நம்ம யாரும் வச்சுக்கணும் பின்தங்கியோட மனசுல வச்சுக்கிட்டு தான் நிறைய திட்டங்கள் எடுத்து வராரு பிரதமர் மோடி அதே மாதிரி இது பெண்களுக்காக ஏற்பாடு பட்ட சேர்க்கப்பட்ட குழு இந்த ஒரு சந்திப்புல நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறது என்னன்னா பெண்களை நடுமையமா வச்சுக்கிட்டு திட்டம் போடுறாங்கிறது இல்லையா

உரம் தடிக்க வேண்டும் அப்படின்னா இன்னைக்கு ஒரு பெரிய பாத்திரத்தை கையில வச்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு போயிட்டு இருப்பாங்க இப்போ அந்த மருந்தை நம்ம பூச்சி மருந்தை நம்ம கையாக கூட தொட தேவையில்லாம ட்ரோன் மூலமாக பயிர் மேலே நம்ம அப்படியே தெளிக்க முடியும் அந்த தெளிக்கிறத கூட ட்ரோன் மூலமாக தெளிக்கும் போது சரிசமமா எல்லா கிராப் மேலையும் சரியா அது தெளிக்க முடியும் அனாவசியமா அது நேரத்துல போய் ஒரு விஷமாயு மாதிரி கலக்காது பெண்களை கூட்டிடுவாங்க சுய உதவி குழுவில் இருக்கக்கூடிய பெண்களை கூட்டிடுவாங்க அவங்களுக்கு நான் பயிற்சி கொடுக்குறேன் அந்த பயிற்சி கொடுக்க வேண்டிய நேரத்துல அவங்களுக்கு கை செலவுக்கு பணமும் கொடுக்குறேன் அதை தவிர கிராமத்துல அந்த ட்ரோனை வாங்கி கொடுக்கறதுக்கு பேங்க் மூலமா பணமும் கொடுக்குறேன் ட்ரோன் கிராமத்துக்கு வந்துடும் பெண்கள் நீங்களே கையில உங்க பிள்ளைங்க பார்த்துருப்பீங்க கம்ப்யூட்டர் வச்சுட்டு கட்டுற மாதிரி நீங்களும் கையால தட்டினா அது பறக்கும் நிலத்துக்கு மேல முழுமையா பரவி அந்த பூச்சி மருந்தையும் போடும் இல்லை எந்த இடத்துல பயிருக்கு தண்ணி பற்றா பற்றாக்குறையினால அங்க கொஞ்சம் பை குறைச்சலா இருக்கு இங்க அடர்த்தியா இருக்குன்னு பார்த்து சொல்லுவோம் இப்படியாக விவசாயத்துல புரட்சி செய்யக்கூடிய அளவுக்கு அந்த ட்ரோனை நம்ம உபயோகிக்க முடியும் ஆனா அத நான் என் பெண்கள் என் சகோதரி தாய்மார்கள் கையில கொடுப்பேன் தவிர ஆண்கள் கையில கொடுக்க மாட்டேன் பெண்கள் கையில கொடுத்தா நீங்க யோசிச்சு பாருங்க கிராமத்துல

அவ்வளவு போய் நின்று மையச்சுட்டு நீங்க பேசுறது முக்கியம் நீங்க கிராமத்துல அந்த ட்ரோனை வச்சு அங்க ஒரு பத்து ஆட்கள் உட்காந்துருப்பாங்க நீங்க போய் அந்த கையில வச்சுக்கிட்டு அந்த ட்ரோனை பண்ணி முடிச்சுட்டு வேலை முடிச்சு பணத்தை கொடுப்பான்னு சொன்னா எங்களுக்கு நிலை எப்படி இருப்பாரு பெண்களின் நிலை எவ்வளவு உயரும் நிலவாக்குறாரு அதுதான் அந்த முக்கியமான மெசேஜ் உங்களுக்கு ட்ரோன் கையில கொடுக்கறாரு எஸ் கொடுக்கறாரு அதன் மூலமாக சமுதாயத்துல நம்ம மக்களிடையே பெண்கள் அப்படினா என்ன பாரதியார் கண்ட புது நவீன பெண் கிராமத்துல நீங்க பார்க்கறோம்னா அது மோதிரைய மூலமா அதே மாதிரி நக்ஷாரிபதியா பெண்களை பார்க்கணும்ன்றது இன்னொரு விஷயம் ஒரு பெண் கையில லட்ச ரூபாய் வந்துச்சுனா அந்த குடும்பம் எப்படி முன்னேற்றம் அடையும்ன்றதை யோசிச்சுதான் இந்த அம்மா நீதா ஓ வீட்ல மகாலட்சுமி இருக்கணும் உனக்கு லட்சாதிபதி ஆக்கிறதுக்கான திட்டம் கொடுக்குறேன் ஒவ்வொரு கிராமத்திலையும் சுய உயர்வு உதவி குழு மூலமாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு அந்த லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு கொடுக்கறதும் போது வீடு கொடுத்து உங்களுக்கு எரிவாயு கொடுத்து

பெண்கள் அந்த அது ஒவ்வொன்றத்தையும் திட்டத்தையும் பயனடைவது பெண்கள் இப்படியாக பெண்களை முன்னிறுத்தி போடுற திட்டம் தெரியும் பெண்களுக்கு முன்னுரிமை கொடுங்க சொல்லி பண்ற விஷயம் தான் போதிய ஐயா ஒரு விஷயம் அதனால இன்னைக்கு இந்த வாய்ப்பு உங்களோட பேசுறதுக்கான வாய்ப்பு மத்திய அரசோட திட்டங்களை சொல்லி எடுத்து பேசுறதுக்கான வாய்ப்பு இதே சமயம் இங்க தமிழ் மாவட்ட மாநிலத்துல இருக்கக்கூடிய அரச பத்தி ஒரு வாக்கு சொல்ல வேண்டும் பெண்கள் எப்படி நடத்துறாங்க நான் ஆயிரம் ரூபாய் ஒவ்வொரு பெண்ணுக்கு கொடுக்கிறேன் சொல்லிட்டு 1000 வா உங்களுக்கு பில்லிங்க தவமே உடைய பெண்கட்கே 1000 ரூபாயை மாத்தி இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க அது

அந்த பெண் அவங்க கட்சிக்காரங்களே இப்படி தட்டி விடுறா ஒருத்தர் ஒருத்தர் புடைய பிடிச்சி விடுறா ஒருத்தர் பக்கத்தை வச்சு இடிக்கிறாரு இதெல்லாம் நடக்குது மேடையில ஒரு வார்த்தை ஏ திராவிட சொந்தங்களே இந்த மாதிரி பண்ணாதீங்க அந்த அம்மாவும் நம்ம அம்மா தான் அப்படின்னு சொல்லி அவங்களை கட்டுப்பாட்டு வைக்கிற மாதிரி ஒரு நாளைக்கு நம்ம பார்க்க இந்த மாதிரி விஷயத்தான் நம்ம மனசுல வச்சுக்கணும் தன் நலத்துக்கோசம் பணம் சம்பாதிக்கணும் அது எந்த விதத்துல வேணாலும் சம்பாதிக்கணும்

நம்ம மெது பணம் வருது தொழில் வராங்க வராங்க முதலீடு அந்த முதலீடுக்கு தேவையான உதவி பண்ணணும் ஒரு திட்டத்தின் பிரகாரம் அவங்கள நல்லபடியாக தொழில் செய்ய விடணும் தமிழ்நாட்டில் அதனால வேலைவாய்ப்பு வாய்ப்பு அதிகரிக்கணும் அப்படிங்கிற அந்த வழியில போகாம முதலீடு எடுத்து வரையா

ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி காலையில வெயில் மேல வரக்கு முன்னாடி வீட்டுல இருந்து கிளம்பி தாமரை சின்னத்துல வாக்களிக்க நீங்க எல்லாரும் உடன்பிறப்புகளையும் கூட்டிடுவாங்க உங்க வீட்டுல இருக்க கூடியவங்களையும் கூட்டிட்டு வாங்க இல்ல நான் வேலைக்கு போறேன்னா உங்க வீட்டுக்காரர்கள் கூட்டிட்டு வாங்க அவருக்கும் சொல்லுங்க தயவு பண்ணி வாங்க ஓட்டு போடுங்க போதே அதனாலதான் இந்த வீடு நமக்கு இருக்குது இந்த எரிவாயு வந்து கிடைச்சிருக்குன்னு சொல்லி அவரையும் கூட்டிட்டு எல்லாரும் வந்து தாமரை சின்னத்துல வாக்களிங்க டாக்டர் முருகன் ஒரு படிச்ச நல்ல பட்டதாரி அமைச்சரா இருக்காரு அவருக்கு உங்களுடைய

நம்ம குடும்பத்திற்கு pronotum குறுகற மாதிரி ஆடுவளங்கள் உங்கள் மூட்ட தாமரைக்கே மீண்டும் வேண்டும் மீண்டும் வேண்டும் மீண்டும் பாரத மாதாக்கே பாரத் மாதாக்கே ஜெய் பண்ணி மரந்தராதிங்க போதையை தவிப்போம் தரம் முன்னேற கடகத்தை தமிழ்நாடுல இருந்து வளர்ச்சி அடைவோம் முதல்வர் உபயோகிச்சாற்றமா இருக்கக்கூடிய போதையை வளர்க்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நம் குடும்பங்களை பா பாதிக்கக்கூடிய அந்த கழகத்துக்கு நம்ம ஆதரவு கொடுக்க வேண்டாம் தயவு பண்ணி தாமரைக்கே